அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை திமுக நிறைவேற்றுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிமுக வளர்ந்துட்டு இருக்குது. அதை ஆதரிப்பதற்கு அரசியல் கட்சிகள் அணிவகுத்துக்கிட்டு வருது. போதாத குறைக்கு முக்கிய பிரமுகர்கள் திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாம் சேர்ந்து கலைஞர் கருணாநிதியை கலவரப்படுத்துச்சு. அதற்கு நேர்மாறாக திரண்டு வரும் ஆதரவை கண்டு உற்சாகத்தில் இருந்தார் எம்ஜிஆர். அதன் விளைவாக கருணாநிதிக்கும் எம்ஜிஆருக்கும் இடையேயான அறிக்கை யுத்தம் தீவிரமடைஞ்சிச்சு. குறிப்பாக எம்ஜிஆரை காட்டமான மொழியில் விமர்சித்தார் கலைஞர் கருணாநிதி. அண்ணாவோட பெயரில் கட்சியை வச்சுக்கிட்டு அண்ணாவின் உயில் என்று அழைக்கப்பட்ட மாநில சுயாட்சி தீர்மானத்தை ஆதரிக்காத எம்ஜிஆருடைய போக்கை கண்டிச்சார் கலைஞர் கருணாநிதி. உச்சக்கட்டமாக எம்ஜிஆரை மலையாளி அப்படின்னு விமர்சிச்சாரு கருணாநிதி. எம்ஜிஆர் திமுகல இருந்து நீக்கப்பட்ட சமயத்தில் எம்ஜிஆர் திமுகவுடைய கணக்குகளை கேட்டார். ஆனால் தன்னுடைய ரசிகர் மன்ற கணக்கு மட்டும் அவர் கேட்கல. ரசிகர் மன்றங்கள் எல்லாம் கேரளாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டதா அப்படின்னு பேராசிரியர் அன்பழகன் முன்னையே கேள்வி எழுப்பியிருந்தார். அன்னைக்கு அவர் கேட்ட கேள்வியை தான் இன்னைக்கு கருணாநிதியும் கேட்க ஆரம்பிச்சார். தமிழகத்தில் தமிழரின் ஆட்சி தான் வர வேண்டும் என்று விரும்புவோமே தவிர தமிழ் பகைவர்களின் ஆட்சியை தமிழ்நாட்டில் ஒரு காலம் விரும்ப மாட்டோம். குறிப்பாக இந்தியாவில் இரண்டு கேரளங்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னார் கலைஞர் கருணாநிதி. அதன் அர்த்தம் புரிந்து அதிமுகவினர் கொந்தளிச்சாங்க. திமுகவினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே அங்கங்கே கலவரங்கள் மூண்டுச்சு. மலையாளி என்று தன்னை விமர்சித்த கருணாநிதிக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் கருணாநிதி தாசி குலத்தில் பிறந்தவர் என்று எம்ஜிஆர் பேசிவிட்டார் அப்படிங்கிற வதந்தி கிளம்பியது. அண்ணாவின் குலத்தை இழிவுபடுத்தி விட்டார் எம்ஜிஆர் என்பதாக அந்த வதந்தி வளர்ச்சி அடைஞ்சு மேலும் திமுக அதிமுக இடையிலே ஒரு பெரிய பிரிவை உருவாக்குச்சு. காரணம், அண்ணாவும் கருணாநிதியும் ஒரே குலத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தான் திமுகவினருடைய நம்பிக்கையாக இருந்துச்சு. அரசியல் தலைவர்களிடையேயான மோதல் இரண்டு கட்சி தொண்டர்களுக்கு இடையேயான மோதலாக மாறிச்சு. அது மெல்ல மெல்ல மூர்க்க நிலையை எட்டியது. அண்ணாவின் குலத்தை இழிவுபடுத்தி பேசும் பேசிய எம்ஜி ராமச்சந்திரனை மன்னிப்பு கேள் அப்படின்னு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க திமுகவினர். குறிப்பாக சென்னை சத்யா ஸ்டுடியோவுக்கு முன்னால் திமுகவினர் திரண்டனர். எம்ஜிஆர் நடித்த படங்கள் ஓடிக்கொண்டிருந்த திரையரங்குகள் தாக்கப்பட்டன. அதற்கு அதிமுகவினர் பதிலடி கொடுத்தாங்க. கட்சி தொண்டர்களுக்கு இடையேயான மோதல் தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் இடையேயான மோதலாக உருமாற்றம் பெற்றுச்சு. அதன் நீட்சியா தமிழகத்திலிருந்து மலையாளிகளை விரட்டியடிங்கள் அப்படிங்கிற வாசகம் நாத்திகம் அப்படிங்கிற பத்தி பத்திரிகையில வெளியாச்சு. தமிழகத்தில் தமிழர் பேரவை, தமிழர் பாதுகாப்பு படை போன்ற பெயர்களில் சில அமைப்புகள் அங்கங்கே ஆரம்பிக்கப்பட்டுச்சு. தமிழகத்தில் வசித்து வந்த மலையாளிகள் தாக்கப்பட்டாங்க. குறிப்பாக சென்னை வாழ் மலையாளிகள் மீதான தாக்குதல் அதிகமாக இருந்துச்சு. மலையாளிகளுடைய வீடுகள், கடைகள் தாக்கப்பட்டன. மலையாள படங்கள் ஓடிய தியேட்டர்கள் சூறையாடப்பட்டன. சென்னையில் நடந்த தாக்குதலுக்கு எதிரொலியாக திருவனந்தபுரத்தில் வசிக்கக்கூடிய தமிழர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இரண்டு மாநிலங்களை சேர்ந்த அரசியல்வாதிகளும் யாரும் யாரையும் தாக்க வேணாம் அப்படின்னு பரஸ்பரம் வேண்டுகோள் விடுத்துக்கிட்டாங்க. காசிக்குளம் பேச்சை எம்ஜிஆர் வாபஸ் பெறும் வரை போராட்டங்கள் தொடரும் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டார் திமுகவுடைய மதுரை மாவட்ட செயலாளர் பொன் முத்துராமலிங்கம். உடனடியாக பதில் அறிக்கை வெளியிடப்பட்டது அதிமுகவால். பேசாத ஒரு பேச்சை சாக்காக வைத்துக்கொண்டு புரட்சித் தலைவரின் படங்களை தடுக்கும் முயற்சியில் ஒரு கூட்டம் ஈடுபட்டு வருகிறது. காவல்துறையினர் பாதுகாப்பு தருவதற்கு மறுத்து வருகின்ற காரணத்தால் பாதுகாப்பு அளிக்க அதிமுக தோழர்கள் முன்வர வேண்டும் அப்படின்னு சொன்னிச்சு அந்த அறிக்கை. அந்த அறிக்கையை வெளியிட்டவர் அதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் நாஞ்சில் மனோகரன். ஆளுங்கட்சியினருடைய தாக்குதலிலிருந்து தன்னையும் அதிமுக தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்றால் தமிழகத்தில் மற்ற அரசியல் கட்சிகளின் ஆதரவை பெற வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு வந்தார் எம்ஜிஆர். உடனடியாக இனவெறி எதிர்ப்பு ஆலோசனை கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சாரு. அந்த கூட்டத்துக்கு இரண்டு காங்கிரஸ் கட்சிகளையும் அழைச்சாரு, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் அழைச்சாரு. தனக்கு பின்புலமாக யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு முயற்சியாக இது இருந்துச்சு. அதன் பிறகு மலையாளிகள் மீதான தாக்குதல் அடங்கின. திமுக அதிமுக இடையேயான மோதல்களும் குறைய தொடங்குச்சு. அப்போது அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்க தொடங்கினார் எம்ஜிஆர். திமுகவின் எதிர்ப்பிலிருந்து தன்னையும் கட்சியையும் காப்பாற்றிக் கொள்வதற்கு இடதுசாரிகளுடைய உதவி தேவைதான். ஆனால் இந்திரா காங்கிரஸ் கட்சியுடன் நெருக்கமாக இருப்பதுதான் அரசியல் ரீதியாக லாபகரமானது அப்படிங்கிற எண்ணம் எம்ஜிஆருக்கு வந்துச்சு. அந்த எண்ணத்தை பகிரங்கமாக பதிவு செய்ய விரும்பினார். அதிமுக நடத்திய மின்வெட்டு கண்டன பேரணியின் போது அரிசி விலை உயர்வை எதிர்த்து நடத்திய போராட்டின் போது போராட்டத்தின் போதும் இந்திரா காங்கிரஸ் கட்சி அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்ததை டெல்லியில வச்சு சிலாகிச்சு பேசினார் எம்ஜிஆர். இந்திரா காங்கிரஸ் கட்சியுடைய கூட்டணி வைக்கணும்னு சொல்லக்கூடிய அதிமுகவுடைய நோக்கம் விந்தையாக இருக்குன்னு சொன்னிச்சு கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த கட்சியை கொள்கை ரீதியாக அதிமுக எதிர்க்க வேண்டும் என்பதற்காக நாம் செய்த முயற்சிகள் இதுவரை பலன் அளிக்கல அப்படின்னு சொல்லிச்சு. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் எம்ஜிஆருடைய வெற்றிக்காக தன்னுடைய வேட்பாளரை வாபஸ் பெற்ற கட்சி தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அந்த தியாகத்துக்கான பரிசாக தங்களை கூட்டணியில் சேர்த்துக் கொள்வார் எம்ஜிஆர் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு மார்க்சிஸ்டுகளுக்கு இருந்துச்சு. நாங்கள் நடத்தும் போராட்டங்களில் கலந்து கொண்டால் அதிமுகவினர் அரசியல் உணர்வு பெற்று விடுவார்கள் என்று எம்ஜிஆர் கலை கவலைப்படுவதாக கருத்து தெரிவிச்சிச்சு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அதிமுக தொண்டர்கள் தன்னுடைய பேச்சை கேட்டு நடந்தால் போதும், பொதுவான அரசியல் விஷயங்கள் எதுவும் அவங்களுக்கு தெரிந்து கொள்ள தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறார் எம்ஜிஆர் அப்படிங்கிற அப்படின்னு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சுட்டி காட்டுச்சு. நடப்பதையெல்லாம் உன்னிப்பாக கவனிச்சிட்டு இருந்த காமராஜர் கடந்த தேர்தலில் தோள் கொடுத்த ராஜாஜி தற்போது உயிரோடு இல்லை. மேலும் காமராஜர் திமுகவையும் அதிமுகவையும் இரண்டும் ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் அப்படின்னு விமர்சிச்சுட்டு இருந்தாரு. கூட்டி கழிச்சு பார்த்ததுல இந்திரா காந்தியோட இணைந்து இருப்பது தான் சரியான முடிவுன்னு தோணுச்சு காமராஜருக்கு. ஏற்கனவே பாண்டிச்சேரி சட்டமன்ற தேர்தலில் இந்திரா காங்கிரஸும் காமராஜருடைய காங்கிரஸும் கூட்டணி அமைச்சிருந்ததால அது அப்படியே தொடரட்டும்னு விரும்பினாரு காமராஜர். ஆளுங்கட்சியான திமுகவோ தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி, ஃபார்வர்டு பிளாக் கட்சி போன்ற சிறிய கட்சிகள் கூட தான் தொடர்புல இருந்துச்சு. அணி அமைக்கும் வேலைகள் தேர்தல் சமயத்தில் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு திமுக நினைச்சிட்டு இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில தான் புதிய குரல் ஒன்று அத்தனை பேருடைய கவனத்தையும் கலைச்சிச்சு.
மக்கள் துன்பப்படுவதை பார்த்து கொண்டு என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கும்போது இங்கே ஊழல் அதிகரித்து வருகிறது. அதனை அரசு கட்டுப்படுத்தவில்லை. ஆகவே நான் ஒரு பெரும் புரட்சியை நடத்தப் போகிறேன் அப்படின்னு சொன்ன அந்த குரலுக்கு சொந்தக்காரர் ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ் நாராயணன். இப்படி ஒரு அறிவிப்பை ஜேபி வெளியிடுவதற்கு முன்னால் பீகாரில் மாணவர் போராட்டம் தொடங்கி இருந்துச்சு. மாநில முதல்வர் அப்துல் கஃபூர் நடத்துவது ஆட்சியே அல்ல, ஊழல் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொன்னாங்க மாணவர்கள். லஞ்சம், ஊழல், கடத்தல், பதுக்கல், கள்ளச்சந்தை, கட்சித்தாவல், கவிழ்ப்பு அரசியல், விலைவாசி உயர்வு என்று அண்டக்கூடாத அத்தனை விஷயங்களும் ஆட்சியாளர்களை ஆக்கிரமித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். பொறுமை தொடங்கின மாணவர்களை போராட்ட களத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க இடதுசாரிகள். பிறகு அந்த இயக்கத்துக்கு போட்டியாக ஜனசங்கம் மற்றும் இடதுசாரிகள் அல்லாத இயக்கத்தினர் இணைந்து சாத்திர சங்கர்ஷ் சமிதி அப்படிங்கிற அமைப்பை தொடங்கினாங்க. பீகார் அரசை கலைக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்துச்சு. உண்மையிலேயே பீகார் மாணவர்களை போராட்ட களத்துக்கு உந்தி தள்ளியது குஜராத் மாணவர்கள் தான். அங்கு ஆட்சியில் இருந்த சிமன்பாய் பட்டேல் அரசுக்கு எதிராக இதே போன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து மாணவர்கள் போராடினாங்க. அதன் எதிரொலியாக ஆட்சி அகற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வந்துச்சு. பீகார் மாணவர்கள் சாலைக்கு வந்துட்டாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சங்கர்ஷ் சமிதிக்கு மின்னல் வேகத்தில் ஒத்துழைப்பு கிடைச்சிச்சு. போராடிய மாணவர்கள் மீது மாநில அரசு அடக்குமுறையை ஏவிச்சு சமாளிக்க முடியாத திம் திணறினாங்க மாணவர்கள். தங்களுக்கு முறையான வழிகாட்டுதல் கிடைச்சா போராட்டத்தை நல்ல விதமாக நடத்த முடியும்னு நம்பினாங்க மாணவர்கள். அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு நினைவுக்கு வந்தவர் ஜெயபிரகாஷ் நாராயணன். சுதந்திர போராட்ட வீரர், புரட்சிகர சிந்தனை கொண்டவர், போர்க்குணம் நிரம்பியவர், பதவிகளை விரும்பாதவர். ஆகவே அவரை அழைத்தனர் மாணவர்கள். நீண்டகால அரசியல் ஓய்வில் இருந்த ஜேபிக்கு மாணவர்கள் அழைப்பு மறுபடியும் அரசியலுக்கு வர்றதுக்கான காரணமாக இருந்துச்சு. அழைப்பை ஏற்றுக்கொண்ட ஜேபி இரண்டு நிபந்தனைகள் சொன்னார். நாம் நடத்தப்போவது அகிம்சை போராட்டம் மட்டுமே, வன்முறைக்கு இடமில்லை. இது முதல் நிபந்தனை. இரண்டாவது நிபந்தனை, இயக்கத்தின் நடவடிக்கைகள் பீகார் மாநிலத்தோடு குறுகிவிடக்கூடாது. எங்கெல்லாம் ஊழல் ஒழிப்பு அவசியமோ அங்கெல்லாம் நம்முடைய இயக்கம் களப்பணியாற்றும். சொன்னபடியே போராட்டத்தை தீவிரப்படுத்தினார் ஜேபி. ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற கோஷம் எதிரொலிக்க தொடங்குச்சு. வகுப்புகளை புறக்கணித்துவிட்டு போராட்ட களத்துக்கு வாருங்கள் அப்படின்னு மாணவர்களுக்கு அழைப்பு விடுத்தார். சில இடங்களில் வன்முறை சம்பவங்களும் நடந்துச்சு. அதனால் ஜேபி நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு ஆதரவும் எதிர்ப்பும் கலந்து வர தொடங்குச்சு. ஜனநாயகத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு உள்ள ஐந்தா ஐந்தாண்டு காலம் வரை காத்திருந்து அந்த அரசு தவறு செய்யுமானால் அதை மக்களிடம் எடுத்து சொல்லி தேர்தல் மூலமாக அந்த அரசை இறக்கப்பட வேண்டுமே தவிர வன்முறை கிளர்ச்சிகளால் அரசை அகற்றும் முயற்சிகள் தவறானது அப்படின்னு மாணவர்கள் போராட்டத்துக்கு எதிராக கருத்து தெரிவித்தார் தமிழக முதல்வர் கலைஞர் கருணாநிதி. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.